பாருங்கள் IdimurasuTV, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வட்டார வளர்ச்சி அலுவலரை கண்டித்து சாலை மறியல் பரபரப்பு. கரூர் மாவட்டம் குளித்தலை ஊராட்சி ஒன்றிய வட்டார வளர்ச்சி அலுவலர்களை கண்டித்து ஒன்றிய பெருந்தலைவர் டிவி விநாயகம், துணைப் பெருந்தலைவர் இளங்கோவன் மற்றும் ஒன்றிய கவுன்சிலர்கள் சாலையில் அமர்ந்து சாலை மறியல் ஈடுபட்டனர்.
ஊராட்சி ஒன்றிய அலுவலர்களை கண்டிக்கின்றோம். மக்கள் பிரதிநிதிகளை மதிக்க தவறிய ஊராட்சி அலுவலர்களை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். ஒன்றிய குழு கூட்டத்தை நடத்த விடாமல் வருகை பதிவேட்டையும் தீர்மான புத்தகத்தையும் கொடுக்க மறுக்கும் வட்டார வளர்ச்சி அலுவலரை கண்டிக்கின்றோம். ஊராட்சி ஒன்றிய கூட்டத்திற்கு பத்து நாட்களுக்கு முன்பாக அனுப்பப்பட்ட கடிதத்தை ஒன்றிய குழு உறுப்பினர்களுக்கு வழங்காததை கண்டிக்கின்றோம். ஊராட்சி ஒன்றிய கூட்டத்தை கூட்டுவதற்கு பத்து நாட்களுக்கு முன்பாகவே அழைப்பு கடிதம் அனுப்பியதை ஒன்றிய குழு உறுப்பினர்களுக்கு வழங்காமல் உள்நோக்கத்துடன் செயல்பட்ட வட்டார வளர்ச்சி அலுவலரையும் வட்டார அலுவலர்களையும் கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். ஒன்றிய குழு கூட்டம் இன்று நடக்கும் நிலையில் கூட்டமன்றத்தை பூட்டி வைத்து கூட்டமன்றத்தில் குப்பைகளை போட்டு எங்களை அனுமதிக்காத வட்டார வளர்ச்சி அலுவலரை கண்டிக்கிறோம். தீர்மான புத்தகத்தை ஒளித்து வைத்துக் கொண்டு புத்தகத்தை வழங்காமல் காத்திருக்க செய்த வட்டார வளர்ச்சி அலுவலரை கண்டிக்கிறோம். இன்று நடைபெற்ற கூட்டத்தை முன்பே தெரிந்து கொண்டு வேண்டுமென்றே லீவ் எடுத்து சென்றிருக்கிற வட்டார வளர்ச்சி அலுவலரை கண்டிக்கிறோம். மக்கள் வாக்களித்து பிரதிநிதிகளாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிற ஒன்றிய குழு உறுப்பினர்களை அவமதிக்கின்ற வட்டார நிர்வாகத்தை கண்டிக்கின்றோம். இன்று நடக்க.